முத்ரா திட்டம், ட்ரோன் தீதி பிரச்சாரம் உள்ளிட்டவை நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பீகாரில் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் தலா 10,000 ரூபாய் செலுத்தும் திட்டத்தை பிரதமர் narendramodi காணொலி மூலம் தொடங்கி வைத்து உரையாற்றினார். பெண்கள் வேலைவாய்ப்பை பெறும்போதோ அல்லது சுயதொழில் தொடங்கும் போதுதான் அவர்களது கனவு நனவாவதாக கூறினார். இதற்கு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் கை கொடுப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் narendramodi பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களையும் பட்டியலிட்டார். குறிப்பாக முத்ரா யோஜனா, ட்ரோன் தீதி பிரச்சாரம், இன்சூரன்ஸ் சகி பிரச்சாரம், வங்கி தீதி பிரச்சாரம் உள்ளிட்டவற்றின் பலன்கள் குறித்து எடுத்துரைத்தார். சுயதொழில் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் மூலம் பெண்களுக்கு அதிகாரமளிப்பதை ஊக்குவிப்பதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. திட்டத்தை தொடங்கி வைத்த பின் திட்டத்தின் பயனாளிகளுடனும் பிரதமர் மெய்நிகர் மூலம் உரையாடினார். நவராத்திரி பண்டிகையையொட்டி பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நவராத்திரி பண்டிகையின் 5ஆம் நாள் வழிபாடு இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நாள் கடவுளின் கருணையால் அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு, நல் எதிர்காலம் ஆகியவற்றை கொண்டு வரட்டும் என வாழ்த்தியுள்ளார். மனிதகுல நாகரீக மேம்பாட்டில் கனிமங்கள் முக்கிய பங்காற்றுவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தலைநகர் தில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புவி அறிவியலில் பல்வேறு துறைகளில் புரிந்த சாதனைகள் மற்றும் சிறந்த பங்களிப்புகளுக்காக 20 விஞ்ஞானிகளுக்கு தேசிய புவி அறிவியல் விருதுகளை அவர் வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புவி அறிவியல் துறையில் சிறப்பாக பங்களித்ததற்காக இந்த விருது வழங்கப்படுவதாக கூறினார். புவி அறிவியலாளர்களின் பங்கு வெறும் சுரங்கத்துறையோடு நின்றுவிடாமல் புவி சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை ஏற்படுத்துவதிலும் தாக்கத்தை உருவாக்கும் என குறிப்பிட்டார். கனிம பொருட்களை மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுவதற்கு தொழில்நுட்ப மேம்பாடு அவசியம் என்று தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த துறையில் புத்தாக்கத்தையும் நிலைத்தன்மையையும் ஏற்படுத்த உறுதி பூண்டிருப்பதாகவும் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். இந்த விழாவில் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் இணை அமைச்சர் சதீஷ் சந்திர தூபே ஆகியோர் கலந்து கொண்டனர். உலகளாவிய உணவு திட்டத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்த உணவு பாதுகாப்பு அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் உலகளாவிய உணவு கட்டுப்பாட்டை ஒழுங்குபடுத்தும் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், நோயில்லா எதிர்கால சந்ததியை உருவாக்க ஏதுவாக ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை கையாளுமாறு மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை சுட்டிக்காட்டினார். உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு வரும் கூட்டு முயற்சிக்கு இந்த மாநாடு பிரதான தளமாக திகழ்வதாகவும் கூறினார். உணவு முறைகளை தற்சார்புடையதாக மாற்ற உலகளாவிய ஒத்துழைப்பு தேவை என்றும் JP Nadda வலியுறுத்தினார்.
புதுதில்லியில் நடைபெற்ற உலக உணவு இந்தியா உச்சி மாநாட்டில் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஒப்பந்தத்தின் மூலம் 9 லட்சம் வேலை வாய்ப்புகள் நாடு முழுவதும் உருவாக்கப்படும் என்றார். உணவு பதப்படுத்துதல் துறை முன்னெப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் அத்துறையின் தயாரிப்புகளை காட்சிப்படுத்த இந்த உச்சி மாநாடு வாய்ப்பாக அமைந்ததாகவும் குறிப்பிட்டார். இந்தியா ரஷ்யா உறவுக்கு பாலமாக மிக்-21 விமானம் இருந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான மிக்-21 ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் இன்று வழியனுப்பு விழா நடைபெற்றது. இதில் உரையாற்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட பல்வேறு காலங்களில் மிக்-21 தனது திறமையை நிரூபித்ததாக கூறினார். தனது பணிக்காலம் முழுவதும் மிக்-21 விமானம் பல்வேறு நிலைகளில் சேவையாற்றியதாக தெரிவித்தார். மிக்-21 விமானத்தில் பணியாற்றிய விமானிகள், தொழில்நுட்புணர்கள், பொறியாளர்கள் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவித்தார்.